Hi guys, welcome back to channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஏன் நாங்களே இந்த வீடியோக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5th month வளகாப்பை வந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நடந்த விஷயத்தை வந்து ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி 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 எப்படியோ ஒரு அரை மணி நேரம் கிட்டையாவது கொண்டு வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ பெருசாக இருக்குன்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
ஆமா, நாங்க இன்னும் எடிட் பண்ணல, அதனால எங்களுக்கு தெரியல எவ்வளோ நேரம் வருதுன்னு.
இந்த வீடியோவில் நிறைய
எவ்வளோ வந்தாலும் பார்க்க நீங்க ரெடியா இருப்பீங்கன்னு எனக்கு தோணுது.
எஸ், ஏன்னா இதில் வந்து எப்படின்னா நிறைய சந்தோஷம், நிறைய அழுகை, நிறைய சர்ப்ரைஸ், ஸோ என்ன எக்கச்சக்கமாக இருக்குது இந்த வீடியோக்குள்ளே. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப டிலே பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், ரொம்ப டிலே பண்ணிட்டோம்.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு நான் நேத்தே போட்டிருக்கணும்.
இன்றைக்கி வந்து டேட் 6.
எங்களால ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஒர்க்கு அதுக்கடுத்து ஒர்க், அந்த மீதி பேலன்ஸ் பேமெண்ட்டு அது இதுன்ட்டு எல்லாரும் சாப்பாட்டுக்கு சாமியானாக்கு அப்படி கொடுக்கறனால எங்களுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு.
எடிட் பண்ணவும் முடியல.
ரெஸ்ட் இல்லை, அதுதான் மெயின். 2 நாளாக தூக்கம் இல்லாதங்காட்டி நல்லா தூங்கி எந்திரிச்சு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் ஆயிடுச்சு இதுலயே.
ஆமாம், ஸோ நம்ம இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம். டக்கு டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா வளகாப்பு வந்து ஒரு 10:30 ஆரம்பித்து 1 மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துச்சு. அதனால் வந்து 10:30 மணிக்கு தான் ஆரம்பிக்கணும்னா கொஞ்சம் டைம் இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து வரத்துக்கு ஒரு 8, 8:30 இருக்கும்னு நினைக்கிறேன். டெக்கரேஷன்லாம் அப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா,
நாங்களுமே கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி, அப்புறம் எங்களுடைய தங்கச்சி குட்டி பாப்பா, சித்தி பொண்ணு, என்ன இவ்வளோ பெரிய தங்கச்சியான்றாதீங்க, குட்டி பாப்பா. ஸோ இவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் வர வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு சைட்லேருந்து மருந்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த என்னது கற்பூரவள்ளி, வெத்தலை, அப்புறம் அருகம்புல், வேப்பலை.
வெத்தலை கற்பூரவள்ளி அது எனக்கு தெரியல, ஏதோ 5 வகை இது வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் சாங்கியம் இருந்துச்சு.
எங்கள் அம்மா அந்த பொருள்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் அரைச்சி அந்த வேலையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. சாரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தட்டு முறை ஒரு 5-6 தட்டு, 5 தட்டா, ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
தட்டு அத்தை தாய் மாமா இவங்கெல்லாம் தட்டு வச்சாங்க. அப்புறம் அத்தையுமே வந்து தட்டு வச்சாங்க.
அவங்களும் தட்டு வச்சுருந்தாங்க.
ஸோ அந்த தட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும். அப்புறம் உள்ள வந்து மாமா அம்மாலாம் வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ 5 வகை சாப்பாடு செய்யணும் அப்படிங்கிறங்காட்டி இந்த தேங்காய் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, புளி சாப்பாடு, 5 லெமனும் புளி வந்து அந்த கிரேவி மட்டும் இது பண்ணி வச்சுட்டாங்க.
லெமனும் புளியும் நைட்டே செஞ்சுட்டாங்க. மிச்சம் வந்து 3 வந்து கெட்டு போயிடக்கூடாதுன்னு
காலைல சாப்பாடு வடிச்சு அப்படி செஞ்சுட்டாங்க. அதனால கொஞ்சம் டக்குன்னு ஓரளவுக்காவது முடிஞ்சு.
டக்குன்னு கொஞ்சம் அளவுக்கு முடிஞ்சிச்சு.
ஆனா இருந்தாலுமே சாப்பாடு டிலே ஆயிடுச்சு.
ஸோ எப்படின்னா தொடர்ந்து என்னென்ன பண்ணிட்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக வீடியோவில் பாருங்கள்.
அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. நீங்க இங்க பாருங்க. இங்க பாருங்க அப்படியே. இங்கே பாருங்க அப்படியே. அப்படியே லைட்டா தள்ளி.
எச்சி பொங்கல் வச்சு அம்மா லைட்டாக வச்சாங்க.
அப்படியே இங்க பாருங்க. போட்டோ எடுக்க. அப்படியே இங்க பாருங்க வளையல் போட்டு. அப்படியே இங்க பாருங்க.
அவங்க மூச்சு இங்க எதுக்கு?
ஓகே.
நல்லா தானே சதையா மாட்டேங்க.
அப்படியே இங்க போட்டோ.
சக்கரை சக்கரை.
கதிர் எடுத்துட்டுன்னு சொல்லு.
வைக்கணுமா? வர சொல்லுங்க. அதுக்கான வர சொல்லிட்டு இருக்கிறோம். ஆளே அனுப்பிச்சாச்சு, வர மாட்டேங்கிறான்.
ஓகே அக்கா, அப்படியே போஸ் போஸ்.
ஏய், நீங்க தானே வைக்கணும் மாமனார். இந்த எத்தனை
தம்பி, அப்படி நீ இங்க
எனக்கே நீங்க போஸ் கொடுக்க சொல்ல முன்ன எனக்கு என்ன பண்றதுனே தெரியாம போஸ்லயே நிக்கிறேன் ஆரம்பத்துல இருந்து.
அப்படியே இங்க பாருங்கண்ணா.
பசங்களுக்கு வேலையை மிச்சம் பண்ணலான்னு. எப்படி பாரு.
அப்படியே அக்காவுக்கு வச்சுட்டு பாருங்கண்ணா. அப்படியே இங்க பாருங்கண்ணா.
ஓகேவா அஸ்வினுக்கு குங்குமம் வச்சாச்சா?
ரெடி ரெடி, கேமரா பார்க்கலாம், ஸ்மைல்.
முத்து பெட்டாரோ முத்து பெட்டாரோ அத்தகாரிக்கு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே வச்சுக்கோங்க பாருங்க.
ஏன்டா?
அப்படியே இங்க பாருங்க.
குளிச்சுட்டே இருக்கா.
அப்படியே நீங்க.
அத்தையா உங்களுக்கு கண்டிப்பா தேவை. சூப்பரா இருக்கு.
ഇവിടെ നോക്ക് മോനെ. എടാ ഫോട്ടോവിന് നോക്ക്.
போட்டோ
போட்டோ.
அப்படியே இங்க பாருங்கண்ணா.
அப்படியே பாரு.
இங்க பாருங்க. அங்க வச்சுட்டு பாருங்க.
அங்க வச்சுட்டு பாரு.
பாருங்கண்ணா.
ஆனா அவன் கை வச்சனா மூஞ்சி மறந்துடுது.
இங்க பாருங்கண்ணா.
ஐயோ
என்னங்க நெத்தியில ரோடு போட்டு
ஏய் இந்த பக்கம் வாங்க. ஏய் தங்க தங்க கிஷோர் கிஷோர்
இன்னும் வைக்கவே இல்லை.
கொஞ்சம் தண்ணி
இவன் எங்கேயோ மச்சானை தேய்ச்சி விடுவாங்களோ, பிரச்சனை இல்ல. சரி சரி, நாங்க கையை நீட்டிட்டு இருந்தாங்க.
ஆல்ரெடி அந்த மாலை
கொஞ்சம் சந்தனத்துல தண்ணி ஊத்த சொல்லுங்க, ரொம்ப கட்டியாயிடுச்சு.
கட்டியாயிடுச்சு. ஆமா,
தண்ணி இருக்குங்க.
எடுக்கும் போதே கட்டியா.
கொண்டு வந்து வைக்கல, அது அப்படியே விடுறேன்.
அப்பா அழுகுது.
அப்படியே அப்படியே அப்ப நீங்க சென்டர் இருந்துருங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க,
இங்க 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 பாருங்க,
கேமரா பாருங்க.
அப்படியே கேமரா பாருங்க.
போஸ் போஸ் இங்க.
ஒரு
நல்லா நல்லா
சரி இங்க பாருங்க, அழுகுது. எங்க
எங்க வேணா போய் உங்க இடம்.
நான் வாங்கினா
பச்சை போய் பேசிட்டு
நான் ஒரே நிமிஷம். நீ
ரைட்டு தள்ளி
சொல்லுங்க.
என் மாமா போய் பேச 5வது மாசத்துக்கு 1000 7வது மாசத்துக்கு வர சொல்றா.
உன் செல் எடுத்து ஏய் தண்ணி எடுத்துட்டு
கலை.
Bus bus bus.
அப்படியே
எங்க பொண்ணு காணோம்? பொண்ணு
அப்படியே இங்க பாருங்கண்ணா. அப்படியே இங்க பாரு.
போடுற மாதிரி ஒரு போஸ்.
இடம்லாம் இறங்கோ.
அவங்க கார்லயா போறாங்க, காலை வீடுங்க மாமா. இப்போ நான் தெரியுதுண்ணா ப்ரோ.
ப்ரோ லைட்டா
இல்ல, அப்படியே நடுவுல வந்துச்சுனா மாலை தான் மிஸ்ஸிங்.
ஏ எங்க அவன் எங்க தம்பி?
இங்க பாருங்கக்கா, இங்க பாருங்கக்கா.
சந்தன
ரெண்டு பேரும் போய் பல் தேய்ச்சிட்டாங்க மறுபடியும் போங்க.
அவளை கொடு. நீ அவளுக்கு
இல்ல இல்ல கட் பண்ணிட்டு உங்களுக்காட்டியே கட் பண்ணிட்டு
நீ உட்காரணுமா?
எடுத்துட முடியுமா?
கை வச்சுக்கோப்பா. உட்காரலையா? ஈஸ்வரியோட மகிமை.
அப்படிங்க
பரவாயில்ல.
அப்படிங்க பாருங்க.
அப்படியே பாருங்க, பாருங்க.
இங்க பாருங்க. அண்ணா
இங்க வாங்க.
அப்படி இங்க பாருங்க.
வாங்க, 1 மினிட் ஒன் டைம்.
ஏமா கூப்பிடுற?
அண்ணா நீங்களும் பாருங்க. அக்கா நீங்க லைட்டா உள்ள வந்துருங்க.
இரு போற கையோ.
ஓகே.
நாங்க எங்க வீட்டு ஃபங்க்ஷனை புக் பண்றோம் தம்பி, கண்டிப்பா உங்களை.
வேண்டாம், உள்ள சாப்பாடு ஊட்ட கூட வர மாட்டேன்.
அதான் அடுத்த வளகாப்பு. அஸ்வினா சொல்லு. எதுக்கு அஸ்வின் சிரிக்கிற? பெரிய உருண்டை.
சாரிண்ணா, கொஞ்சம் உள்ளே வந்துருங்க. நவீன நினச்சிட்டியாடா? நவீன லாக் எடுத்து ஏழுடா.
போயிருச்சானு தெரியல, போயிருச்சானு தெரியல.
ஆ என்னடா? This is information that today class from 12:30 to 1:30.
எப்படா? நாளைக்கடா?
இல்லைடா, ஏதோ கேன்சல்னு போட்டிருக்குடா.
இன்னைக்கா?
டேய் சரி,
ஊர்காம் கேன்சல் ஆயிடுச்சா? ஓனா கேன்சல் ஆயிடுச்சா?
மோன கேன்சல் ஆயிடுச்சா?
உண்மையானவா?
சும்மா சொல்றேன்.
இல்லைடா. Day 4 this information that the classes from 12:30 to 1:30 standard class cancel, college bus can be moved.
அப்படி
என்னக்கா பேரு?
சாதனையாளர்.
ரூபி, நீங்க பாட்டு பாடுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கோம். ரூபி, அந்த வளையல் போடுறப்ப ஒரு பாட்டு பாடுங்க ரூபி, வெயிட்டிங் பாடுங்க.
அப்படி இங்க பாருங்க, அப்படி இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க.
வளையல்ல கை வச்சுட்டு
இங்கே பாருங்க.
இங்க இங்க நான் இங்க
இதில் பாருங்க. அண்ணா, இங்கே இந்த கேமரா பாருங்க.
நான் இங்க
இந்த ஃபோட்டோ அண்ணா, இங்கே பாருங்க.
மாப்பிள்ளை தங்கத்தம் கேக்குறாரு.
பெருசா வேணுமா சிறுசா வேணுமாப்பா?
உங்க பொண்ணு அளவுக்கு
அப்ப ரெடி பண்ணிடலாம்.
அவ பெருசுங்கிறீங்களா சிறுசுங்கிறீங்களா?
இல்ல அதான் ரெடி பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம், தனியா பேசிடுவோம்.
கதிர் லைட்டோட பின்னாடி வாடா கதிர்.
அது லேசா பேக்கடா.
ஒரு நிமிஷம் அப்படியே அது போடுற மாதிரி போட்டோ
ஆரம்பிக்கலாம்.
ஆசீர்வாதம் பண்ணிருங்க.
அப்படி இல்லைங்க.
பொருளை காமிச்சா தானே ஆகும், வெறும் பாக்ஸ் காமிச்சா.
முகேஷ் முன்னாடி போ, முன்னாடி போ. அந்த கவர் பிடிக்கிற உள்ள போ.
அஸ்வினுக்கு தனியாக வேணும் பயம் வந்துருச்சு. வெயிட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு சார்.
பேப்பர் கிளி
சவுண்டோட.
ஸ்வீட்டா கொண்டாடு.
அக்கா கேப்சர் பண்ணீங்க அக்கா. யாரு அண்ணா வீடியோ எடுக்கிறாங்க?
எனக்கே ஆர்வமா இருக்குடா.
எதுவும் கேமரா சொல்லுங்க. ரியாக்ஷன்
ரியாக்ஷன் கொடுக்குறான்.
ரியாக்ஷன் சாக்காவுடா.
இன்னும் வா.
ஏய், என்னடா அது?
வெறும் அட்டக்கா.
ஆர்வமா இருக்கு.
அவர்
அப்படியே கட்டி
முருகர் தான் வர போறாரோ?
ஆமாண்டா.
அண்ணா, இவன் எதுக்கு 5வது மாசம் கொடுக்குறாங்க? 7வது மாசம் பெருசா கொடுங்க.
ஏழாம் மாசம் அக்கா செய்வாங்க.
அக்காக்கு இருக்குல்ல.
எனக்கு செய்யறது இந்த பிள்ளை தான் அழுது நம்மளே அழுது நெருக்கமாக வரும்போது அழுகிறாங்க. பக்கத்துலயே இருக்காங்க, பாத்துக்கிறாங்க. சரி சரி சாரு, ஏன் நீ அழுதாவே தேம்பு கம்மு.
சாமி தள்ளி.
சரி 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 சரி.
யாரோட மேக்கப்
அது நாங்களாம் வரமாட்டோம். எப்படி வராங்க?
சரி, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. அப்புறம் சந்தியா சித்தியில ஒரு போட்டோ எடுக்கணும்.
சிரிச்ச மாதிரி.
அஸ்வின் அழுகுறான் நல்லா பாரு.
அஸ்வின் அடிச்சா சிரிக்கும் சாரு.
அஸ்வின் எப்படி சாரு கார் ஓட்டுவான்? இவரு பாரு அழுக
மாமா கண்ணுக்கே போக்கஸ் வைக்கிறாரு.
போக எங்க பின்னாடி பாத்தியா? இந்த மாதிரி ஒரு அழுகாச்சி.
கூட நான் எடுக்கிறேன் உனக்கு.
ஜோடியா வாங்க. அஞ்சாவது மாசத்துக்கு இப்படி, நான் ஏழாவது மாசம். சாரு சாரு போதும், சாப்பா சாரு. ஓகேவா? எங்க ஜோடியா? ஏ ஏ பாப்பா வா. ஜோடியை கூப்பிட்டு அப்ப திரும்ப கழட்டிட்டு போனா எப்படி அவன் வருவான்?
நான் சத்தமா சொல்லுவேன். சத்தமா சொல்லுவேன், நேரம் அவன் முடிச்சிருப்பான். நானும் இங்கதான் இருக்கேங்க. கையெல்லாம்
வாங்க அப்பா கூப்பிடுறாங்க.
30 today.
1:30 டுடேவா?
ஆமாம், 5லிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் காலேஜ் லீவாம். 5லிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் காலேஜ் லீவா.
வெள்ளி சனி ஞாயிறு. அது வேணா கரெக்ட்.
ஏ எதனாலனா பஸ் 12:30க்கே எடுத்துறாங்களாமா, அதனால.
இப்ப ஆடா நான் ஊட்டுறேன்.
அப்படிங்க பார்க்கலாமா? இந்த பையனா அப்படிங்கிற
ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சிச்சு 5வது மாதம் வளகாப்பு. அதே மாதிரி நிறைய பேர் பிளெஸ்ஸிங்
நிறைய எமோஷன்ஸ் இது எல்லாமே இருந்துச்சு. நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சில பேர் வந்து இதுக்கு தான் நீ அழுகிறியா, இதுக்கு தான் நீ அழுகிறியா, எதுக்கு இப்படி அழுகுற, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க. அதை வந்து நான் இப்ப இந்த வீடியோல சொல்ல முடியாது.
இதில் சொல்ல முடியாதுல்ல, டியூரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து எதுக்கு அழுதாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல்லாக
ஆமா, இதுவே அதிகம். எத்தனை தடவை நான் அழுதேன், யார் யாருக்காக அழுதேன் அப்படிங்கிறத வந்து நான் மெயினா சொல்றேன்.
சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.
பாய்.